Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நாளைக்கு லஞ்சுக்கு இப்படி வறுவல் செய்யுங்க, எல்லா சாதத்துக்கும் பக்காவான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஜாரில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு குத்து கருவேப்பிலையை உருவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த நாலு பொருட்களையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜார் வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். இது போல் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பேசனில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பவுடர், அதையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாகிடும். ஸோ மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி பிடிக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இருக்கணும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி வந்து சரியான அளவாக இருக்கும். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டதும் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு வாழைக்காயை தோல் சீச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தின்னாக கட் பண்ணிடாதீங்க, ஏன்னா அது சிப்ஸ் போடுற மாதிரி ஆகிடும். இது போல் சைஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை தண்ணியில் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு இப்போ நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு உள்ளே சேருங்க, இல்லாட்டி வந்து தண்ணி ஈரப்பதமாக இருக்கும். வடிகட்டிட்டு மசாலாவோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா இது போல் விரவி எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு மூடிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா மசாலா ஒட்டி பிடிச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சூடு பண்ணிவிட்டு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போடுங்க. போட்டுட்டு நல்லா மொறுமொறுப்பாக வரணுமா, அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்படி ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே எடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா உள்ளே சேருங்க. இது போல் சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுப்பான சூப்பரான நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லா சாதத்துக்குமே பக்காவாக இருக்கும். லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்குங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த வறுவல் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய சைடிஷ் ரெசிபி நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நிறைய சைடிஷ் ரெசிபியோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.